அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் மென்பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி பதினைந்து. அனிச்சப்பூ கால் கழையாள் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படா பறை. அனிச்சப்பூக்களை காம்பு நீக்காமல் தலைவி தலையில் சூடினாள். அவளின் இடை இடுப்பு அந்த பாரம் தாங்காமல் முறிந்து விட்டது. அதனால் பறை நல்ல ஒலி எழுப்பவில்லை. Lady wore Anicham flowers without removing the stalk. Her waist could not bear the weight and was broken. The drum was not beaten in the good sense. இதற்கு என்னுடைய துடிப்பா, காம்புடன் அனிச்சப்பூ சூடிய பெண்ணின் இடுப்பு முறிய அமங்கலப்பறை ஒலிக்கப்பட்டது. காம்புடன் அனிச்சப்பூ சூடிய பெண்ணின் இடை முறிய அமங்கலப்பறை ஒலிக்கப்பட்டது. அனிச்சப்பூவை பத்தி ஏற்கனவே ஐயன் சொல்லியிருக்கார் ஒரு குறள்ல. அது எந்தெந்த குறள்ல வந்திருக்குன்னு கேட்டேன். அதற்கான பதில் எனக்கு அக்கா இன்சுவை அவர்கள் நான்கு குறட்பாக்களில் வந்திருக்கிறது என்று அனுப்பியிருக்கிறார்கள். அதில் ஒரு குறள் இது. இனி வரும் குறள் எதுங்கிறத வரும்போது நான் சொல்றேன். அந்த அனிச்சப்பூ ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மிக மென்மையானது. அதை விட மென்மையானது பெண்ணினுடைய மேனி, உடல். ஆனா பூக்களில் மிக மென்மையான பூ அனிச்சப்பூ. அந்த அனிச்சப்பூவை எடுத்து அந்த காம்பை கிள்ளிட்டு அதை கட்டி தலையில சுடிப்பாங்க. அல்லது கொத்தா எடுத்து சில மலர்களை மட்டும் எடுத்து தலையில சுடிப்பாங்க. ஆனா இந்த பெண் என்ன பண்ணிருக்கிறா, அந்த அனிச்சப்பூ எடுத்துட்டு அந்த காம்புகளை கிள்ளாமல் தலையில சுடிட்டா. அப்ப என்ன ஆயிடும், அவளுடைய எடை கூடிடும். இப்போ விமான பயணம் போகும்போது பாத்தீங்கன்னா இவ்வளவு லக்கேஜ் தான் கொண்டு போகணும், ஹேண்ட் லக்கேஜ் கையில தூக்கிட்டு போற நம்ம எடை எவ்வளவு இருக்கணும், பையனுடைய எடை, அந்த விமானம் எடுத்துட்டு வந்து வரக்கூடிய செக்இன் பேக்கேஜ் சொல்லக்கூடியது அதனுடைய எடை எவ்வளவு இருக்கணுங்களா அவங்க கணக்கிட்டு இருக்காங்க. அதை விட ஒவ்வொருவரும் ஒரு நூறு கிராம் நூறு கிராம் சேர்த்து எடை கொண்டு போனோம்னா விமானத்தில் பயணிப்பவர்களுடைய அல்லது விமானத்தினுடைய மொத்த எடை அதிகமாயிடும், அது விமானக்கு விமானத்துக்கு தொந்தரவாயிடும். எடை சரியா இருந்தாவே விமானம் போய் கீழே விழுது. இதுல எடை கூடின விமானம் போச்சுன்னா என்ன ஆகும்? அந்த விமானம் கொஞ்ச தூரம் போய் கீழே விழுந்தது, இந்த விமானம் கிளம்பவே கிளம்பாது, அந்த மாதிரி ஆகி போயிடும். அதனால எடை வந்து சரியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி பெண் விமானம் ஒரு எடையை தாங்குவது மாதிரி பெண்ணினுடைய எடையும் ஒரு குறிப்பிட்ட எடையை மட்டும்தான் தாங்க முடியும். அவள் உடம்பினுடைய எடையை மட்டும்தான் தாங்க முடியும். அந்த எடையை விட அதிகமான எடை ஏற்பட்டால் அந்த வைக்கோல் போரில் வைக்கோல் போரை சுமந்து கொண்டிருக்கும் வண்டியில் ஒரு வைக்கோலை அதிகமா வச்சா அதனுடைய அச்சாணி முறிஞ்சு போயின்னு ஐயன் சொல்றாரு இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் இந்த அனிச்ச மலர்களை காம்புகள், அந்த காம்புகள் கொடுக்கக்கூடிய சில கிராம் எடைகள் வந்து தாங்க முடியாம அவளுடைய எடை வந்து முறிஞ்சு போயிடுச்சான். அதனால பறை ஒலிக்குதான். என்ன பறை ஒலிக்குது? பறை ரெண்டு விதமா ஒலிக்கலாம். ஒன்னு நற்பறை, இன்னொன்னு தீப்பறை அல்லது கெட்ட பறை. நற்பறைங்கிறதுனா பறை ஒலித்து இவருக்கு குழந்தை பிறந்துள்ளது, இவருக்கு திருமணம் நடக்கிறது, இவருக்கு வேற ஏதாவது விழா நடக்கிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் நற்பறை. பறை அடிச்சு இவர் இறந்து போயிட்டாரு, அவருக்கு வந்து காரியம் இன்னைக்கு நடக்கும், அவருக்கு கருமாதி இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றதாகட்டும். இந்த பெண்ணினுடைய இடுப்பு அனிச்சம்பூனுடைய காம்புனுடைய எடையை தாங்காம முறிஞ்சு போச்சுன்னு பறை ஒலிக்கிறதாகட்டும், இதெல்லாம் தீப்பறை, நல்ல பறை அன்று. இப்படி பறை ஒழிக்கப்பட்டு மக்களுக்கு செய்தி பரப்பப்படுமா அவளுடைய இடுப்பு ஒடிஞ்சு போச்சுன்னு. என்ன மனுஷங்க வள்ளுவர், என்ன கற்பனை பண்ணி வச்சிருக்காரு அவர் பாருங்க. இதை எடுத்துதான் பல பாடலாசிரியர்கள் எழுதியிருக்காங்க. இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும் அப்படின்லாம். வைரமுத்து இதுல கூட எழுதியிருப்பாரு, ஜீன்ஸுங்கிற படத்துல கூட. பெண்ணே உந்தன் மெல்லிடை பார்த்தேன் அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போடேன் ஆஹா அவனே வள்ளலடி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது இரண்டாவது வரைக்கும் நீங்க பொருள் நீங்க யோசிச்சு பாருங்க. முதல் வரிக்கான பொருள் தான் நான் சொல்றேன். அந்த மெல்லிடை பார்த்து பிரம்மன் வந்து கஞ்சத்தனமா படைச்ச இடை, அந்த இடை முறிஞ்சு போயிடும் அப்படின்னு ஐயன் சொல்றாரு. இது குசும்புன்னு சொல்றதா? இந்த மாதிரி இடையெல்லாம் தேடினோம்னா இந்த காலத்துல எங்காவது பார்க்க முடியுங்களா அப்படின்னு தான் சிரிக்க தோணும். இது என்னுடைய தோழர் ஒருத்தர் சொன்ன நகைச்சுவை, நான் சொல்லலைங்க, என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. அவர் சொன்னார், இந்த மாதிரி இடையெல்லாம் பார்க்க முடியுமாப்பா அப்படின்னு சொன்னார். அனிச்சப்பூ கால் கழையாள் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படாப்பறை. நாள் சரக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினத்திராலை வெளியிடம் சேலம், கள்ளக்குறிச்சி நாள் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.